அக்கா அவர்கள் கொட்டகல கருண்டன் பாடசாலை முன்பள்ளி மாணவர்களுக்கு தொடர்ந்தும் உணவு வழங்கி வருகின்றார். அந்த வகையில் இன்று வழங்கப்பட்ட இந்த உணவு காட்சிகள் இவை. 15க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகிறார்கள். அந்த முன்பள்ளி சிறார்கள் போசாக்கு இன்மையால் தவித்து வருகிறார்கள். ஆதலால் அவர்கள் போசாக்கின்மையை போக்கவும் அவர்கள் ஒன்று கற்றால் உள்ளத்தில் தேர்ச்சி பெறுவார்கள் என்ற நம்பிக்கையுடனும் அந்த சிறுவர்களை வாழ வைத்து கல்வியில் அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த உதவியை செய்து வருகின்றார். அவருக்கு எமது நன்றிகள், பாராட்டுகள்.
வணக்கம். கொட்டகலை பிரதேசம் எரிங்டன் முன்பள்ளி பிள்ளைகளுக்கு vanni mainthan tiktok தளத்திலிருந்து இவர்களுக்கான காலை நேர போசாக்கு உணவு வழங்கப்படுகின்றது. நன்றி. Thank you.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றான்.